ஹாய் ஆல், இது வந்து நான் சென்னையிலேருந்து கிளம்பி வரும்போது எடுத்திருந்த வீடியோ. ரொம்ப நாள் ஆச்சு இதை போஸ்ட் பண்ணவே இல்லை. இப்போ தான் எனக்கு போஸ்ட் பண்ண நேரம் கிடச்சிது. போயிருந்தப்போ நாங்கள் ரிட்டன் வந்துட்டு ஜெயநகர் ஷாப்பிங் தான் வந்திருந்தோம். வந்த இடத்துல வந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால நான், என் அம்மா, என் ஹஸ்பண்ட், ஸ்ரீகுட்டி எல்லாரும் வந்து நாகார்ஜுனா அப்படின்ற ஒரு ஆந்திரா மெஸ்ஸுக்கு தான் வந்திருந்தோம். ஜெயநகரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இது பெங்களூரில். நீங்கள் ஒன் டைம் பெங்களூர் வந்தீங்கன்னா இந்த நாகார்ஜுனா மெஸ்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது. இங்கே மீல்ஸ் வந்து செம்ம வர்த்து என்ன கேட்டால். இதில் வந்து அவங்களோட ஆத்தென்டிக் ஆந்திரா ஸ்டைலில் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த பருப்பு இருக்கட்டும், ரசம் இருக்கட்டும், கூட்டு இருக்கட்டும், அந்த பாயாசம், அதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு கோவக்காய் பொரியல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அவங்க ஸ்டைலில் பண்ணியிருந்தாங்க. கூடவே ஆந்திரானாலே பருப்பு, நெய் அதெல்லாம் போட்டு கொடுக்கறது தான். எல்லாமே சூப்பராக இருந்தது. மீல்ஸ் மஸ்ட்டு ட்ரை தான். அடுத்து வந்து இவங்களோட ஸ்டைலில் வந்து சிக்கன் பிரியாணி அப்புறம் லெக் பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணி தான் பண்ணியிருந்தோம். 3 பேரும் வந்து மீல்ஸும் ட்ரை பண்ணோம், இந்த ஜீரக சம்பா பிரியாணியும் ட்ரை பண்ணோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்பவே வர்த்து. ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப டயர்டாக இருந்தது. ஏன்னா ட்ராவல் பண்ணி வந்ததுனால சென்னை டு பெங்களூருன்றது உங்களுக்கே தெரியும். அதுவும் இந்த ப்ரெக்னென்சி டைம்லாம் ட்ராவல் பண்ணி வரும்போது ரொம்ப டயர்டாக இருக்கும். ப்ளஸ் ஷாப்பிங் வேறு போயிருந்தோம். அதனால் வந்து செம்ம டயர்டாக இருந்தது. நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டேன். அடுத்து வந்து இந்த ஷாப்பிங்கில் என்னென்னலாம் எடுத்திருக்கேன்னு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஜஸ்ட்டு ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்ரீகுட்டிக்கு பர்த்டே வருது. அதனால் அவளுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அவளுக்கு ஸ்கூலில் யூஸ் பண்ணுறதுக்கு கிளிப்ஸு, பேண்டு அந்த மாதிரி சில ஐட்டம்ஸ் வாங்கியிருந்தேன். அப்புறம் எனக்கு இந்த மாதிரி ஒரு க்யூட் க்யூட் பேங்கிள்ஸ், நீங்கள் என்ன சொன்னால் நம்ப மாட்டீங்க, பெங்களூரில் வந்து இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வந்து ஜஸ்ட்டு 100 ருபீஸ் தான். ஏன்னா நம்ம சில இடத்துல வாங்கணுன்னா இதெல்லாம் வந்து செட்டு 400, 300 சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதிகமாக ரேட் சொல்லுவாங்க. பட் ஜெயநகரில் வந்து ஹோல்சேல் ஷாப்ஸ்லாம் நிறைய இருக்குது. நம்ம சொல்லப்போனால் ஒரு டி நகர் மாதிரி தான் இது ஜெயநகர். ஸோ ஸ்ரீகுட்டிக்கு ஏற்ற மாதிரி கிளிப்ஸு, அவளுக்கு வந்து போட்டுக்கிறதுக்கு ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ்னால் நம்மளுக்கு வேர் பண்ணுறதுக்கு சில ஜுவல்லரி செட்டு மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சீப், எல்லாமே வந்து 50, 100 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. நல்ல ஒரு நெயில் பாலிஷ் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதுதான் ஸ்ரீகுட்டிக்கு எடுத்திருந்த ஒரு ஜுவல் செட்டு. இது வந்து ஒரு 100 ருபீஸ் தான். இது ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. அவளோட கழுத்துக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. இது ட்ரெடிஷ்னல் வேர்லாம் வேர் பண்ணும்போது அவளுக்கு வந்து இது சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு வந்து லெக்கின்ஸ் தான் வாங்கியிருந்தேன். லெக்கின் அப்புறம் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஒரு பேண்ட் மாதிரி தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப ஒர்த்து தான். பட்டு ப்ரைஸ் வந்து அதிகம் தான். நான் போயிருந்த ஷாப் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸான ஷாப் தான். ப்ரைஸ் அதிகமாக தான் இருந்தது. இருந்தாலும் இது ரொம்ப குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியில் நான் சூஸ் பண்ணியிருந்தேன்.
இது வந்து ஒரு 3/4 மாதிரி. மோஸ்ட்லி வந்து ப்ரெக்னென்சி டைமில் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, லென்த்தியான ட்ரெஸ்ஸஸ்லாம் போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ ஷார்ட்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டால் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்ன்ட்டு நான் எடுத்திருந்தேன். கிளாத்தோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப ஒர்த்து. நான் வாஷ் பண்ணியும் பார்த்துட்டேன். வாஷ் பண்ணதுனால தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு ஒர்த்து தான். அடுத்து வந்து இந்த ஒரு பேண்ட்டுன்னு சொல்கிறத விட இது ஒரு சுடி, அப்புறம் குர்தாக்கு போடுறதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. நல்ல ஒரு டிசைனோட தான் கொடுத்துருந்தாங்க. XXL எடுத்திருந்தேன். ஏன்னா பாக்கெட்டோடவே இருந்தது. இந்த மாதிரி பாக்கெட்டோட வந்திருந்தால் நம்மளுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபோன்லாம் நம்ம வச்சுக்கலாம். நல்லாவே சூப்பராக இருந்தது. ஜெயநகரில் எனக்கு இது ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இவ்வளோ கலெக்ஷன்ஸ்லாம் போய் பார்க்குறது. பெங்களூர் வந்து 1 இயர் ஆகுது. இருந்தாலும் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் போய் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணது. நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு ஷாலு, ஒரே ஒரு ஷால் தான் எடுத்திருந்தேன். இது வந்து ஒரு 150. மோஸ்ட்லி இந்த குவாலிட்டி வந்து ட்ரெண்ட்ஸ்லலாம் போனால் 400 500 ஆகும். பட் இங்கே ஜெயநகரில் ரொம்பவே ஒர்த்து. அடுத்து ஸ்ரீகுட்டிக்கு ஒரு டாப்பு இந்த மாதிரி எடுத்திருந்தேன்.